கவிஞர்,
கேட்குறீங்க.
எழுத்தாளர், கல்லூரி முதல்வர் என்று பல சிறப்புகளை கொண்ட இளவல் சிவமணி அவர்கள் எழுதிய மந்திர மயில் நூல் அறிமுகம் செய்வதற்கு
நீங்கள் கொஞ்சம் பக்கத்தில் வந்துருங்க.
என்னை அழைத்து அதை அறிமுகம் செய்து பேசும் வாய்ப்பை வழங்கிய பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தின் ஆளுமைகள், அதனுடைய வழிகாட்டிகள், உறுப்பினர்கள், பார்வையாளர்கள், வாசகர்கள் ஆகிய அனைவரையும் இந்த காலை பொழுதில் அன்புடன் வரவேற்று என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உரித்தாக்குகிறேன். இந்த நூல் மலையாளத்திலே சிப்பி பள்ளிப்புரம் அவர்கள் எழுதிய ஒரு சிறார் இலக்கிய நூல். அதை கவிஞர் சிவமணி அவர்கள் மொழிபெயர்த்திருக்கிறார் தமிழில். எனக்கு சிப்பி பள்ளிப்புரம் அவர்களை பற்றிய பெரிய புரிதல்களோ அறிமுகங்களோ இல்லை. சில நாட்கள் முன்பு நான் கேட்டேன், எதற்காக இதை தேர்ந்தெடுத்தீர்கள் என்று. அப்போது சொன்னார், அவர் மலையாளத்தில் மிகப்பெரிய ஒரு ஆளுமை, 200 நூல்களுக்கு மேல் அவர் எழுதியிருக்கிறார் என்று. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த எழுத்தாளர் எழுதிய ஒரு குழந்தைகளுக்கான சிறார் இலக்கிய நூல்தான் மந்திர மயில் என்பது. இதில் 25 கதைகள் இருக்கின்றன. நான் அநேகமாக எல்லா கதைகளையும் எனக்கு மிகவும் குறுகிய காலத்திலே தான் அதனுடைய சாஃப்ட் காப்பி கையில் கிடைத்தது, நூல் கிடைக்கவில்லை. எனக்கு இருந்த பல்வேறு வேலைகளுக்கு இடையிலும் எல்லா கதைகளையும் முடிந்தவரை வாசித்து பார்த்தேன். அவ்வளவு பெரிய எழுத்தாளர் என்பவர் இறங்கி வந்து குழந்தைகளுக்காக எழுதும் பொழுது அந்த குழந்தைகளினுடைய மனோபாவத்தினுடைய மன இயல்புகள் என்ன அளவில் இருக்குமோ, அவர்களுடைய புரிதல் எப்படி இருக்குமோ, அவருடைய கற்பனை ஆற்றல் எப்படி இருக்குமோ அந்த அளவிலே அவர் எழுதியிருக்கிறார். மிகவும் அற்புதமாக இருக்கிறது. சில கதைகள் நம்மை ஒரு முறைக்கு இருமுறை மீண்டும் அதை படிக்க வேண்டும் என்று தூண்டுகின்றன.
முழுவதும் அந்த கதைகளிலே நான் தோய்ந்து விட்டேன் என்று சொல்ல முடியாது. அதற்கான கால அவகாசம் எனக்கு இல்லை. ஆனால் நான் இந்த இடத்துல சிலவற்றை குறிப்பிட விரும்புகிறேன். நம்முடைய அன்பிற்குரிய கவிஞர் அம்சப்பிரியா அவர்கள் எழுதிய சிறார் இலக்கிய நூல்களை என்னிடம் கொடுத்து, இவைகளை நீங்கள் ஒழுங்குபடுத்தி தர வேண்டும், இவைகளுக்கு மிகவும் குறுகிய ஒரு அறிமுக உரை, கேப்ஷன்ஸ் என்று சொல்வார்கள், ஒரு 4-5 வரிகளிலே எழுதி கொடுக்க வேண்டும் என்று பணித்திருந்தார். நத்தை சொன்ன கதை, காகத்தின் பாடல் போன்ற கதைகளெல்லாம் 3 தொகுதிகள் கொடுத்திருந்தார். அவைகளெல்லாம் வாசித்து விட்டு நான் அவர் கேட்டபடி நான் எழுதி கொடுத்திருந்தேன். பிறகு அம்சப்பிரியா அவர்கள் அவைகளை மூன்று தொகுதியும் 2 தொகுதியாக வெளியிட வேண்டும் என்று என்னிடத்தில் சொன்னார். அதையும் ஏற்றுக்கொண்டு அதன்படியே செய்து கொடுத்தேன். அப்பொழுது அதற்கு நீங்கள் முன்னுரை எழுதி கொடுக்க வேண்டும் என்று கேட்டார். எழுதி கொடுத்திருக்கிறேன். அது பல பேர் உங்களிலே வாசித்திருக்கக்கூடும். இது ஒரு அறிமுகத்துக்காக சொல்கிறேன். பிறகு நம்முடைய மதிப்பிற்குரிய தம்பி பாலமுருகன் அவர்கள் நல்லாசிரியர் விருது பெற்றவர். அவர் என்னிடத்திலே வந்து அவருடைய பீம்பாய் பீம்பாய் எனக்கு ஒரு டவுட்டு என்று ஒரு நூலை கொடுத்தார். என்ன தலைப்பு இப்படி வித்தியாசமாக வைத்திருக்கிறீர்களே என்று கேட்டேன். அந்த பீம்பாய் பீம்பாய் என்கிறதற்குள்ளே ஒரு நகைச்சுவை கலந்த சமுதாய போராளியினுடைய பெயர் தெரிகிறது என்பதை நான் சொன்னேன். ஐயா, நீங்கள் சரியாக கண்டுபிடித்து விட்டீர்கள். பீம்பாய் பீம்பாய் என்பது கமல்ஹாசனுடைய படத்திலே வருகிற ஒரு நகைச்சுவை சொல்லாடல். ஆனால் அந்த பீம்பாய் பீம்பாய் என்கிறவர் இந்த சமுதாயத்தினுடைய ஒடுக்கப்பட்ட, அழுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய விடிவெள்ளியாக திகழ்கின்றவர். அந்த சொல்லாடலை அவர் சரியாக அதில் பயன்படுத்தி இருந்தார். ஆனால் அவர் கொடுத்து விட்டு போன அந்த நூலை படித்த பின்பு 2 முறை வாசித்தேன். அது வெறும் சிறார்களுக்காக எழுதப்பட்ட நூலாக நான் கருதவில்லை. பெரியவர்களுக்கு தெரியாத பல விஷயங்களை, விஞ்ஞான விஷயங்களை சிறுவர்களுக்கு சொல்வது போல அவர் பொதிந்திருக்கிறார். ஒரு பெண்மணி எங்கள் இல்லத்திலே ஒரு அலுவலகம் திறந்திருக்கிறார்கள். மிகவும் வித்தியாசமான ஒரு அலுவலகம் அது. நான் அவர்கள் வந்து கேட்ட பொழுது மறுப்பே சொல்லவில்லை. ஏன் என்று சொன்னால், குழந்தைகளுக்கான கதை சொல்லி என்று ஒரு அலுவலகத்தை அவர்கள் திறந்திருக்கிறார்கள்.
பெங்களூரிலே 3-4 இடங்களிலே அந்த அலுவலகம் இருக்கிறது. அதனுடைய காப்புரிமை அவர்கள் பெற்று பொள்ளாச்சியில் அதை திறந்திருக்கிறார்கள். அந்த பெண்மணி இடத்தில் இதை கொடுத்தேன், இந்த நூலை. அந்த பெண்மணி படித்துவிட்டு வந்து, ஐயா மிகவும் சிறப்பாக இருக்கிறது, இதை நான் குழந்தைகளுக்கு கொடுக்க விரும்புகிறேன். குழந்தைகளுக்கு கொடுப்பதை விட குழந்தைகளுடைய பெற்றோர்களுக்கு கொடுங்கள் என்று சொன்னேன். ஏனென்றால் அந்த குழந்தைகளை மோட்டிவேட் செய்பவர்கள், அந்த குழந்தைகளை வழிநடத்தவர்களை பெற்றோர்கள் முதலில் தெளிவடைய வேண்டும். ஏனென்றால் அதில் அவ்வளவு விஷயம் அவர் சொல்லியிருக்கிறார். இப்பொழுது நான் பாலமுருகனுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் ஏற்கனவே தெரிவித்து விட்டேன். முகநூலிலும் போட்டிருக்கிறேன். இப்பொழுது நேரிலும் உங்கள் முன் அனைவரும் முன்னும் அவரை நான் பாராட்ட விரும்புகிறேன். சிவமணி அவர்களுடைய இந்த நூலை பற்றிய அறிமுகத்துக்கு ஒரு 15 மணித்துளிகளில் பேசி முடித்து விடுங்கள் என்று அம்சப்பிரியா சொன்னார்கள். இங்கே நான் ஒரு சின்ன விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். கடுகை துளைத்து 7 கடலை புகுத்தி குறுகத்தரித்த குறள் என்று ஔவையார் சொன்னார். இந்த சிறுவர் இலக்கியம் என்பதை பேசுவது என்று சொன்னால் அதுபோலத்தான். இதற்கு முன்னோடியாக சிறார் இலக்கியத்தின் சங்க இலக்கிய காலத்திலிருந்து முன்னோடியாக நான் கருதுவது ஔவையாரைத்தான். வள்ளுவர் 7 சீர்களில் சொன்னதை 2 சீர்களில் சொன்ன பெருமை ஔவையாருக்கு தான் உண்டு. அப்படி பார்த்தால் நம்முடைய முன்னோடி என்பது ஔவையார். ஔவையாருக்கு பின்னாலே யார் என்று பார்த்தால் அதிவீர ராமபாண்டியர். நேற்று முன்தினம் ஒரு முகநூலில் என்று நினைக்கிறேன், ஒரு படத்தை பார்த்தேன், ஒரு சிற்பத்தை, அதிர்ந்து போனேன். என்னவென்று சொன்னால், இந்த அதிவீர ராமபாண்டியர் எழுதியது கொன்றை வேந்தன். ஔவையாருக்கு பிறகு சிறார் இலக்கியத்தினுடைய முன்னோடி என்று சொல்லக்கூடிய கொன்றை வேந்தனை எழுதிய அதிவீர ராமபாண்டியன் நறுந்தொகை. அவர் தன்னுடைய தம்பி இறந்து போய்விட்டதனால அந்த பிரிவு துயரத்தை தாங்காமல் தன்னுடைய குருவாளை தன்னுடைய கழுத்திலே பாய்ச்சி கொண்டு இறந்து போயிருக்கிறார். அந்த சிற்பத்தை இப்பொழுது கண்டெடுத்திருக்கிறார்கள். இது ஒரு செய்திக்காக சொல்லப்படுகிறது. நம்மை அழைத்து அம்சப்பிரியா, பூபாலன் போன்றவர்கள் இந்த பணியை கொடுத்திருக்கிறார்கள் என்று நான் முதலில் கொஞ்சம் யோசித்து பார்த்தேன். இப்பொழுது சில நாட்கள் முன்பு மதிப்பிற்குரிய திரு வானவராயர் அவர்கள் என்னிடத்தில் பேசினார். எதற்காக என்றால், இப்பொழுது சிற்பையா அவர்களுடைய 90 விழாவை கொண்டாடுவதற்கான முன்முயற்சிகளை நானும் சண்முகம் போன்றவர்களும் இப்பொழுது துவங்கி இருக்கிறோம். இது தொடர்பாக அம்சப்பிரியா அவர்களிடமும் பூபாலன் அவர்களிடமும் நான் சொல்லியிருக்கிறேன். நம்முடைய வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு பெரிய லெஜண்ட், ஒரு பெரிய ஆளுமை, இலக்கிய ஆளுமை ஐயா சிற்பி அவர்கள். அவர்களுடைய 90 துவக்க விழாவை நாம் இப்பொழுது கொண்டாடப் போகிறோம். அந்த தருணத்தில் இருக்கிறோம். அப்பொழுது வானவராயர் ஐயா அவர்களிடத்தில் பேசும்போது சொன்னார்கள், நமக்கும் காலம் நெருங்கிவிட்டது என்று சொன்னார். ஆம், நம்முடைய மீட்டரும் 80 தொட்டு கொண்டிருக்கிறது என்று நான் சொன்னேன். திரும்பி பெற முடியாதது எது தெரியுங்களா? கறந்த பால் மடிபுகுவதில்லை. நாம் கடந்து வந்துடைய நம்முடைய ஒவ்வொரு பருவங்களும் திரும்பி பெற முடியாத புதையல்கள், களஞ்சியங்கள். இப்பொழுது சில நாட்களுக்கு முன்பு என்னுடைய நண்பர் ஒருவர் நாம் சிறுவர்களாக இருந்தபோது தீபாவளி கொண்டாடியதை பற்றி ஒரு நெடிய தரவை எனக்கு பதிவிட்டிருந்தார். நான் பார்த்துவிட்டு சொன்னேன், உதிர்ந்த மலர்கள் மனம் வீசுவதில்லை. நேற்று என்பது காற்றோடு போயிற்று, அது வெறும் கனவு. நாளை என்பது இன்றைய பொழுது நமக்கு உறுதி, நாளைய பொழுது என்பது கனவு. நாங்களெல்லாம் என்பதை தொட்டு கொண்டிருக்கிறவர்கள். இந்த குழந்தை இலக்கியம் என்பதை நான் நினைத்து பார்க்கிறேன். நான் எப்படியெல்லாம் குழந்தை இங்கே இருக்கிற ஒவ்வொருவருக்குமா அந்த அனுபவம் உண்டு. அம்புலி மாமா தான் அன்னைக்கு பெரிய ஆதர்சம். 10 வயது வரை, 10 வயது 12 வயதுக்கு மேல் அம்புலி மாமா கசந்து போய்விடும். அப்பொழுது தமிழ்வாணன் வந்து அந்த இடத்தை பிடித்து கொண்டார். துப்பறியின் நாவல்கள் படித்தோம். காலம் கொஞ்சம் கடந்தது, 20 வயதை தாண்டி விட்டோம். அப்பொழுது ஜெயகாந்தன் வந்து உட்கார்ந்து கொண்டார். பலகரியின் சிறுகதைகள் பிடித்தன, அனுத்தமாவின் சிறுகதை. இன்றைக்கு அந்த பெயர்களையெல்லாம் சொல்வதற்கு கூட ஆட்கள் இல்லை. இலக்கியவாதிகளாக இன்றைக்கு இருப்பவர்களிலே எங்களை ஒத்தவர்கள் அந்த பெயர்களெல்லாம் நினைவில் வைத்திருப்பார்களா என்பது கூட எனக்கு தெரியவில்லை. இப்படி காலங்கள் கடந்தோடி போய் கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு பருவமும் மாறும் பொழுது மனிதனுடைய ரசனையும் சுவையும் அனுபவத்திற்கேற்ப மாறிக்கொண்டே இருக்கின்றன. ஆனால் மாறாதது என்பது குழந்தமை. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு குழந்தமை இருக்கிறது. இது ஆங்கில கவிஞர்கள் child is father of man சொல்லுவோம். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு குழந்தை இருக்கிறது. நான் என்னுடைய அனுபவத்தை இங்கே ஒரு சில வரிகள் குறிப்பிட விரும்புகிறேன். நாங்களெல்லாம் சிறுவர்களாக இருக்கும் பொழுது வீடுகளிலே சுண்ணாம்பு சுவர் தான், சுண்ணாம்பு தான் அடித்திருப்பார்கள். அந்த சுண்ணாம்பு சுவரில் காரை பெயர்ந்தால் ஆடி மாதம், தை மாதம், தீபாவளி சமயங்களில் வீடுகளில் வெள்ளையடிப்பார்கள். இதை கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க.
ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. வீடுகளெல்லாம் பளிச்சென்று இருக்கிறது. பல வண்ண சுவர்களாக இருக்கின்றன வீடுகளுக்குள்ளே. அன்றைக்கு சிலேட்டு பென்சிலை தவிர, ரூல் பென்சிலை தவிர ஒன்றும் கிடையாது. ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. குழந்தைகளுக்கு எல்லா வகையான வாய்ப்புகளும் விஞ்ஞான சாதனங்களும் கிடைத்திருக்கின்றன. என் வீட்டு பேரப்பிள்ளைகளே சுவரில் கிறுக்குங்கள் என்று சொல்வேன். எல்லா விதமான கிரையான்ஸும் வாங்கி கொடுத்து உங்கள் விருப்பம் போல் சுவரில் எழுதுங்கள் என்று சொல்வேன். அவர்களுக்கு தோன்றியதையெல்லாம் அவர்கள் கிறுக்குவார்கள். அதுதான் குழந்தைமை. ஏன் நமக்கு அந்த வாய்ப்பு இல்லை, நம் குழந்தைகளுக்கு கிடைத்திருக்கிறது. வெளிநாட்டிலே சென்ற பொழுது நான் சில இடங்களிலே பார்த்திருக்கேன். சண்முகத்துக்கு அந்த அனுபவம் இருக்கும் என்று நினைக்கிறேன். இன்னும் வெளிநாடு போயிருக்கின்ற பலருக்கும் அந்த அனுபவங்கள் வாய்த்திருக்கலாம். பொது வெளியிடங்களிலே எங்கேயும் வால் போஸ்டர்கள் ஒட்ட மாட்டார்கள். நம்ம ஊரில் மாதிரி கட் அவுட் வைப்பது, செவர் வால் போஸ்டர் ஒட்டி புது பெரிய பறக்கும் சாலைகள் கட்டியிருக்கிறார்கள். அந்த தூண்களிலே போய் பார்த்தால் வால் போஸ்டர் ஒட்டியிருக்கிறார். அந்த வேலைகளெல்லாம் அங்கே இல்லை. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ப்ரே அடிக்கிற பெயிண்ட் கடையில் கிடைக்கும். எல்லா கடையிலும் ஸ்ப்ரே அடிக்கிற பெயிண்ட் கிடைக்கும். அந்த ஊரில் அந்த 14-15 வயசு பசங்கள்லாம் பார்த்தா எல்லா சுவர்களிலேயும் அவர்கள் விரும்புவதை எழுதியிருப்பார்கள். அதே மாதிரி ஒரு எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த வாசகங்களை அந்த பெயிண்டில் அவர்கள் தெருக்களிலே எழுதியிருப்பார், சாலைகளிலே. இல்லைங்களா சண்முகம்? இது அது அந்த ஊரில் அந்த சுதந்திரத்தை இந்த குழந்தைகளுக்கு கொடுத்திருக்கிறார்கள். குழந்தைகளை யாரும் அங்கே தடை செய்வதே இல்லை. ஒரு பொது வெளியிடங்களுக்கு போனால் அங்கே முன்னுரிமை குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் தான். அதனால் அந்த குழந்தைகளுக்கும் இந்த வயதானவனுக்கும் இங்கே முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று நான் கருதுகிறேன். இந்த நூலில் குழந்தைகளின் கவனத்தை ஈர்க்கும் வண்ணமாக கற்பனை நயத்துடன் பல செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. எல்லா கதைகளும் கிட்டத்தட்ட அப்படித்தான் படைக்கப்பட்டிருக்கின்றன. சிவமணி அந்த மலையாள நூலினுடைய மனம் மாறாமல் முடிந்தவரை செய்திருக்கிறார். இப்பொழுது சிவமணியினுடைய நூலை மலையாள மொழிபெயர்ப்பை நான் இங்கே பேசுகிற அதே நேரத்தில், குறிப்பிடுகிற அதே நேரத்தில் ஐயா சிற்பி அவர்களை நினைவு கூறாமல் நான் கடந்து போக முடியாது. ஏனென்றால் அவர் மலையாள மொழியிலே தன்னுடைய பள்ளி இறுதி வரை படித்தவர். பிறகுதான் அவர் திருச்சிக்கு போய் ஜமால் முகமது கல்லூரியில் சேர்ந்து இளங்கலை தமிழ் பெற்று பிறகு அண்ணாமலையிலே போய் அவர் ஹானஸ் தமிழ் படித்தார். அது வரைக்கும் அவருக்கு தமிழே தெரியாது, மலையாளம் மட்டும்தான் தெரியும். இங்கே வந்திருக்கிற தம்பி அறிவீர்கள். சிவமணி அவர்களுடைய இந்த நூலை குறிப்பிடும் பொழுது ஏன் நான் அதை குறிப்பிட விரும்புகிறேன் என்று சொன்னால், மலையாளத்திலே இருந்து அவர் சில நூல்களை மொழிபெயர்த்திருக்கிறார். அதில் முதலில் அக்னி சாட்சி என்ற ஒரு நூல். அந்த அக்னி சாட்சி என்பது லலிதாம்பிகா அந்தர்ஜனம் எழுதிய நூல். உங்கள் அனுமதியுடன் தொடர விரும்புகிறேன். லலிதாம்பிகா அந்தர்ஜனம் எழுதிய நூல். லலிதாம்பிகா அந்தர்ஜனம், அந்தர்ஜனம் என்று சொன்னால் உள்ளே இருப்பவர்கள் என்று பொருள். அவர்கள் வெளியே வருவதற்கு அனுமதியை மறுக்கப்பட்டவர்கள் என்று பொருள். பெண்கள் ஒரு காலத்தில் சைனாவிலும் ஜப்பானிலும் பெண்களுக்கு நடக்கிற உரிமை கூட மறுக்கப்பட்டிருந்தது. பெண் குழந்தைகள் நடந்தால் வெகு தூரத்துக்கு ஓடி போய் விடுவார்கள், வேறு ஆட்களுடன் ஓடி போய் விடுவார்கள் என்றெல்லாம் கருதி இரும்பு காலணிகளை போட்டிருந்தார்கள். பெண்களினுடைய கால் பாதம் என்பது சிறிதாக இருந்தால்தான் அவர்கள் தொலைதூரத்துக்கு போக முடியாது என்று அவர்களுக்கு இரும்பு காலணிகளை அணிவித்திருந்தார்கள். அப்படி ஒரு காலம் அந்த சமுதாயங்களிலே இருந்தது. அதை விட மோசமான ஒரு சமுதாயம் நம்முடைய கேரளத்திலே இருந்தது. அப்படி உரிமை மறுக்கப்பட்ட பெண்களாக இருந்த அந்தர்ஜனம், நம்பூதிரி பிராமணர்கள் குடும்பத்திலே பிறந்த பெண்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அப்படிப்பட்ட உரிமை மறுக்கப்பட்ட ஒரு சமுதாயத்தில் இருந்த ஒரு பெண் லலிதாம்பிகா என்பவர் வெளியே வந்து புற உலகத்தை பார்த்து இந்த நாட்டினுடைய சுதந்திர வேள்வியில் கலந்து கொண்டு தன்னை வெளிப்படுத்திய ஒரு பெண். அந்த நம்பூதிரி சமுதாயம் எவ்வளவு இருட்டுக்குள் இருக்கிறது என்பதை அவருடைய அக்னி சாட்சி நூல் வெளிப்படுத்தியது. சின்ன நூல் தான். அந்த நூல் ஏற்படுத்திய அதிர்வலைகள் கேரளத்திலே மிகவும் அதிகம். அந்த நூலை ஆசான் அவர்கள் அக்னி சாட்சியாக மொழிபெயர்த்திருந்தார். அந்த நூலை நான் வாசித்து விட்டு நான் சொன்னேன், இது மலையாளத்தில் படிப்பது போல் இல்லை, தமிழில் ஒருவர் எழுதிய நூல் போல் இருக்கிறது. நிச்சயம் இந்த நூல் பரிசு புகுந்த நூல் என்று நான் சொன்னேன் ஆசான் இடத்துல. சொல்லிவிட்டு 6 மாதம் கடந்து அது சாகித்ய அகாடமியினுடைய சிறந்த மொழிபெயர்ப்பு நூலாக தேர்ந்தெடுத்து அவருக்கு விருது வழங்கப்பட்டது. முதலில் அவர் பெற்ற விருது அது. அடுத்து வெள்ளிப்பனிமலையின் மீது உலாவுவோம் என்று பாரதியார் ஒரு கவிதை சொல்லியிருந்தார். அந்த வெள்ளிப்பனிமலையின் மீது என்கிற தலைப்பை இவர் தமிழிலே வைத்துக் கொண்டார் நம்முடைய கவிஞர் சிற்பி அவர்கள். அந்த நூல் மலையாளத்தில் வீரேந்திரகுமார் அவர்கள் 4 ஆண்டுகள் மாத்திருபூமியில் தொடர்ந்து எழுதிய கட்டுரைகளினுடைய வடிவம். அங்கே குமாரநாசானுடைய வரியை அதுக்கு தலைப்பாக அவர்கள் வைத்திருந்தார்கள்.
அதை தமிழிலே அப்படியே மொழி மாற்றம் செய்தார் நம்முடைய கவிஞர் சிற்பி அவர்கள். அந்த நூலை நம்முடைய எழுத்தாளர் நண்பர்கள் எத்தனை பேர் வாசித்திருப்பீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் ஒவ்வொருவரும் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அந்த நூலை வாசிக்க வேண்டும். ஏனென்றால் இந்தியா என்கிற ஒரு நாடு, பாரத கண்டம் என்று சொல்லப்படுகிற இந்த நாடு எவ்வளவு தொன்மையானது. அது கன்னியாகுமரியிலிருந்து வெள்ளிப்பனிமலையாம் காஷ்மீரம் வரை எப்படி கண்ணுக்கு தெரியாத கண்ணிகளால் இணைக்கப்பட்டிருக்கிறது என்பதை அவர் வரலாற்று ரீதியாக அந்த நூலிலே வீரேந்திரகுமார் எழுதியிருப்பார். இதிகாசம், புராணம், வாழ்வியல், வரலாறு என்ற சகல பகுதிகளும் அதில் அடக்கம். அதிலே சில பகுதிகளை படித்துவிட்டு, அதாவது மகாபாரதத்திலே வருகிற ஒரு கட்டம், கர்ணப்பிரயாகை என்று ஒரு நதி ஒரு இமயமலையிலிருந்து வருகிறது. அந்த பிரயாகை என்கிற அந்த இடத்தை கர்ணப்பிரயாகை என்பதற்கு ஏன் பெயர் வந்தது என்பதை குறித்து ஒரு சின்ன எபிசோடு அதில் எழுதியிருப்பார். அதை படித்துவிட்டு நான் அழுது விட்டேன். பல பகுதிகள் படிக்கும் பொழுது கண்ணீர் வந்திருக்கிறது. ஆனால் இந்த கர்ணப்பிரயாகையை படிக்கும் பொழுது கர்ணனுடைய இறுதி அதை படிக்கும் பொழுது நான் என்னை அறியாமல் அழுது விட்டேன். அநேகமாக அதை வாசிக்கிற ஒவ்வொரு வாசகனும் அந்த நிலைக்கு ஆளாவான். அப்படிப்பட்ட எழுத்து தான் உயிரோட்டமான எழுத்து. இதை நான் சிற்பி அண்ணனிடம் சொன்னேன். நீங்களுமா என்று கேட்டார். நீங்களுமா என்று கேட்டால் எழுதிய தானே எழுதியிருக்கிறார். அது மொழிபெயர்ப்பு அல்ல, உயிரின் வெளியாக்கம், அது படியாக்கம். அப்படிப்பட்ட ஒரு நிலை இந்த நூலுக்கு இல்லை என்று சொன்னாலும் கூட, நான் இந்த நூலை படித்தபோது எனக்கு இந்த மொழிபெயர்ப்பு தொடர்பாக பல செய்திகள் எனக்கு நினைவுக்கு வந்தன. நெடுக சொல்லிக்கொண்டே போகலாம். எங்களுடைய அனுபவம் இது என்ன கேட்டால் வாசிப்பு அனுபவம் தான். வாசிப்பதையெல்லாம் அப்படியே மனப்பாடம் செய்ய வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. நான் என் அன்புக்குரிய சகோதரி ஓ லீலா அவர்கள் ஒரு புதுக்கவிதை நூலை என்னிடத்தில் கொடுத்திருந்தார். நான் அதை வாசித்தேன். நிறைய புதுக்கவிதை நூல்களை நாம் படிக்கிறோம். அப்போ நான் ஒரு நாவல் எழுதி கொண்டிருக்கிறேன். பாம்பு சட்டை என்ற ஒரு நூல் நாவல் எழுதி கொண்டிருக்கிறேன். அதில் ஒருவன் சாதாரண நிலையிலிருந்து மேல் உயரத்துக்கு போகிறான். போகும் பொழுது அவன் விமான பயணம் செய்கிறான். அப்போ விமான பயணம் செய்யும் பொழுது கீழே இருக்கிற உருவங்களெல்லாம் சிறுத்து போய் விடுகின்றன. ஒரு நீர்நிலையை அந்த விமானத்திலே அவன் கடக்கிறான். இது செய்தி. ஆனால் லீலா அவர்கள் கொடுத்த அந்த நூலிலே வந்த ரெண்டு வரி, தரையிலே ஆகாயத்திலே பறக்கிற பறவைகள் நிலத்திலே இருக்கிற நீரிலே தன் முகம் பார்த்து கொண்டன என்று எழுதுகிறார். அதை நான் குறிப்பிட்டு அவரிடத்தில் சொன்னேன். என்னுடைய நாவலிலே அதை பதிவு செய்திருக்கிறேன். நல்ல எழுத்து என்பதை வாசகனை பாதிக்க வேண்டும். ஜெயகாந்தனுடைய சிறுகதைகளினுடைய எண்டிங் என்று சொல்வார்கள். அந்த முடிவுகள் இன்னும் எங்கள் மனங்களிலே ஆழமாக தைத்திருக்கின்றன. திரு நாச்சிமுத்துவுக்கு தெரியும், அவர் ஜெயகாந்தனுடைய பரம பக்தர். நான் வாசகன், அவர் பரம பக்தர். இரண்டுக்கு வித்தியாசம். நான் ஜெயகாந்தனை விமர்சனத்தோடு பார்க்கிறவன், அவர் விமர்சனமற்று ஏற்றுக்கொள்கிறவர். ஜெயகாந்தன் ஒரு பழமையான ஒரு பாட்டி, காதல் திருமணம் செய்கிற பேத்தி, அதை அங்கீகரிக்காத தகப்பன், இந்த மூவருக்குமான ஒரு மன போராட்டம் நடக்கிறது. அதற்கு அவர் வைத்திருக்கிற பெயர் யுக சந்தி. இரண்டு யுகங்களை சந்திக்கிற ஒரு இடம் யுகசந்தி. அப்பொழுது அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து விடுகிறது. மகள் வேறு ஒரு சாதிக்காரனை திருமணம் செய்து கொள்ளப் போகிறாள் என்று கேட்டதும் அதை அங்கீகரிக்கிறாள் தன்னுடைய தாய், பழமைவாத பாட்டி, மொட்டையடித்திருக்கிற பாட்டி, விதவை பாட்டி. ஆனால் இந்த தகப்பன் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து விடுகிறது. இப்போ டாக்டர்கிட்ட எடுத்துகிட்டு போகிறாங்க. இதை அவர் எப்படி முடிக்கிறார் என்று சொன்னால், புதுமைகளை வரவேற்காத மனிதன் எழுந்து நிற்பானா, விழுந்து உடைந்து நொறுங்கி போவானா? அவர் கேள்வி. எழுந்து நிற்பானா, விழுந்து உடைந்து நொறுங்கி போவானா? டாக்டர் வந்தால் தெரியும் என்று முடித்திருப்பார். சரிதானே? இது எத்தனை ஆண்டுகள் கதை எப்படி வாசித்தோம் என்பது முக்கியம் இல்லை, அந்த கதாசிரியன் என்ன சொல்கிறான், எப்படி முடிக்கிறான் என்பது முக்கியம். இதெல்லாம் எங்களுக்கு பயிற்சி களம். நான் இப்பொழுது எல்லோரிடத்திலும் மிகவும் அன்பு வைத்திருக்கிறவன் சிவமணியை நான் அவர் முனைவர் பட்டத்திற்காக ஆசான் இடத்தில் வந்து கொண்டிருக்கிற பொழுது நான் அறிவேன். மிகவும் அடக்கமான, கூர்மையான, எளிமையான ஒரு மனிதராக நான் சிவமணியை பார்க்கிறேன். அதுதான் அவரை இப்பொழுது பேராசிரியர் நிலையை தாண்டி கல்லூரியினுடைய முதல்வர் நிலைக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது என்று நான் கருதுகிறேன். அவருடைய அடக்கம், தன்னடக்கம் இன்னும் இன்னும் உயரங்களை அவர் எட்ட வேண்டும். நிறைய நூல்களை அவர் கொண்டு வர வேண்டும். மலையாளத்திலே புதையல்கள் இருக்கின்றன, நம்மிடத்திலே களஞ்சியங்கள் இருக்கின்றன. நீங்கள் கொண்டு வந்து இந்த களஞ்சியங்களை நிரப்புங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகச் சிறப்பான ஒரு உரை.